அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் ஒரப்ப அடை தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கலரிசி போட்டுக்கோங்க. முக்கால் கப்பு உளுந்து போட்டுக்கோங்க. நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன், நீங்கள் வெள்ளை உளுந்து வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு முக்கால் கப்பு துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. அதே முக்கால் கப்பு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு காரத்துக்கு தேவையான பச்சை வத்தலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஜீரகம் போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதை மிக்சி எடுத்து அதில் இந்த வத்தல், பருப்பு, இஞ்சி, உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச மாவை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, து துண்டாக நறுக்கி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்து தான் ஊற்றிக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அடுப்பில் வாணலி வச்சுருங்க. வாணலி வச்சுட்டு அந்த வாணலி வந்து நல்லா எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டுட்டு அது நல்லா சூடான பிறகு இந்த மாவை வந்து அதில் மெதுவாக ஊற்றி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடிட்டு அப்புறம் திருப்பிடுங்க. திருப்பிட்டு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா சுவையான ஒரப்ப அடை ரெடி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.